வணக்கம் சென்னை. சென்னையில் முதல் தடவையாக இந்த போர் விமானங்கள் ஒரு பார்வைக்காக ஃபஸ்ட் டைமாக இங்கே பண்ணுறாங்க. அதாவது 72 போர் விமானங்கள் நம்ம இந்திய இராணுவத்தின் அடிப்படையில் போர் புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பார்வைக்காக மக்களுக்காக முதல் தடவையாக நம்ம சென்னையில் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே டெல்லியில் மட்டும்தான் எப்பயுமே இந்த போர் பயிற்சி விமானங்கள்லாம் பார்வைக்காக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது இப்பொழுது மோடி அரசாங்கம் வந்து அதை மாற்றி எல்லா இந்தியாவில் இருக்கிற முக்கியமான நகரங்களில் எல்லா நகரங்கள்லேயும் பண்ணலான்னு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்டு முதல் தடவையாக உத்தரப்பிரதேசத்தில் பண்ணியிருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறமா நம்ம சென்னையை பண்ணுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். அதே சமயம் மோடி அரசாங்கம் ஏன் சென்னையை குறி வைக்குது அப்படின்னு ஒரு அரசியல் ரீதியான ஒரு பார்வையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நிகழ்வு குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரம் வந்து நடந்திருக்கு. எல்லாரும் ஒரு 5 வருஷமாக இந்த வாட்ஸ்அப், செல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படி ஒரு பதிவில் மூழ்கி போன இந்த டைமில் ஃபஸ்ட் டைமாக இப்படி நேரடியாக ஒரு பெரிய லைவ் பார்க்குறதுல வந்து ஒரு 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 பெரிய ஒரு அனுபவமாக இது இருக்குன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அதே சமயம் மக்கள் இவ்வளோ கூட்டமாக வந்து இந்த இடத்துல இருந்து இதுக்கு வந்து உற்சாகத்தோட கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணாங்க. அது ஒரு விதத்தில் ரொம்ப ஜாலியான ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகளாக இருந்தது. முக்கியமாக குழந்தைகளும் பெண்களும் இது வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமான தருணங்கள் தான். அதே சமயத்தில் இந்த போர் விமானங்கள், அதாவது 72 வகையான போர் விமானங்கள், அதாவது 1981 தயாரித்த போர் விமானமும், அப்புறம் வந்து இரண்டாம் உலகப் போரில் கலந்துக்கிட்ட விமானங்களும் இப்பொழுது சமீபத்தில் இந்தியாவில் இருக்கிற அதிவேக நவீன போர் விமானங்கள், ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா போர் விமானங்களும் இதில் வந்து கலந்துக்கிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இராணுவ பயிற்சி, அதாவது ஒரு தீவிரவாதியை எப்படி பிடிக்கிறது, அங்கேருந்து வந்து ஹெலிகாப்டர்லேருந்து குதித்து என்ன மாதிரியெல்லாம் நிகழ்வுகள்லாம் போனதுன்ற எல்லா விதமான பயிற்சிகளும் மக்களுக்காக முன்னிலையில் வந்து செஞ்சு காமிச்சாங்க. ரொம்ப அருமையான விஷயம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கும் இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய நாட்டு மேலே, நாட்டு மக்களுக்கு மேலே இருக்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதுவும் உண்மையான விஷயந்தான். ஸோ இதே மாதிரியான நிகழ்வுகள் ஒரு அரசியல் நிலைப்பாடு இருந்தாலும் கூட இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு புது விதமான ஒரு அனுபவத்தை வந்து ஏற்படுத்துச்சுன்றது தான் உண்மை. நன்றி. அது.
இவ்வளோ கொண்டாட்டங்களுக்கு நடுவில், இவ்வளோ மக்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு நடுவில் நிறைய குழந்தைங்க இந்த ஃப்ளைட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப வெயிலுங்கிறதால நிறைய பேர் வந்து எனர்ஜி டவுன் ஆகி பெரியவங்களாம் உட்காந்துட்டாங்க. ஆனால் அந்த குட்டி பசங்க மட்டும் இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சுன்னு சொல்லி இந்த ஆரவாரம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நியூஸில் நான் சில காட்சிகளை பார்க்க முடிஞ்சுது.
எங்கேயும் வரல.
ஒன்றும் இல்லை, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு நடுவில் நடக்கிற பெரிய போர் தான். அங்கே இதே மாதிரி ஜெட் விமானங்கள்லாம் போய் அந்த பகுதிகளில் இருக்கிற மக்கள் மேலே குண்டு போடுறாங்க.
அதான் அதான் அதான்.
அவங்க கத்துற சவுண்டு, அலறல சவுண்டுன்னு கேட்குது.
இப்ப சவுண்ட் வரும் பாரேன்.
ஆனால் இந்த மெரினா கடற்கரையில் மக்கள் கத்துகிற சவுண்டுக்கும் அங்கே பாலஸ்தீனத்தில் மக்கள் கத்துகிற சவுண்டுக்கும் நிறைய வித்தியாசங்களில் என்னால் உணர முடிஞ்சுது.
இல்ல இல்ல, இப்ப இங்க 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 வந்து அதை பண்ணுவாங்க பாரு, ஃபயர் பண்ணுவாங்க பாரு.
லட்சக்கணக்கான மக்கள் வந்து இவ்வளோ சந்தோஷப்பட்டு ஃப்ளைட்டை பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க.
பயங்கரமா ஃபயர் பண்ணுவாங்க பாரு.
அப்படியே உலகத்தில் இன்னொரு மூலையில் ஒரு ஃப்ளைட்டு நம்ம தலைக்கு மேலே வந்தாலே பார்த்து பயந்து ஓடி போய் ஒளிஞ்சி ஐயோ அடுத்து என்ன நடக்க போதோன்னு பயப்படுறாங்க.
அப்பா, இவ்வளோ சைலண்டா வருது.
இது எவ்வளோ பெரிய முரணாக இருக்குது பாருங்களேன். ஆனால் வேறு வழி இல்லை, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஒரே டிஸ்டன்ஸ்ல கரெக்டா போடுறாங்களா?
ஒரு பக்கம் இந்த ஃப்ளைட்டெல்லாம் பார்த்து பயந்து ஓடி ஒளிகிற மக்கள், இன்னொரு பக்கம் இந்த ஃப்ளைட்டு மேலே போகிறத பார்த்து கைத்தட்டி என்ஜாய் பண்ணி விசில் அடித்து சத்தம் போட்டு குரல் கொடுத்து இது என்ன என்ன எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. இருந்தாலும் இந்த நிகழ்வில் இவ்வளோ மக்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். பார்ப்போம். ஆனால் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியோடு தான் நான் வீடு திரும்பினேன். அந்த குற்ற உணர்ச்சி இன்னும் என் மனசில் விட்டு அகலவே இல்லை. நாம் போய் அந்த போரை நம்ம நிறுத்த போகிறதில்ல, நிறுத்தவும் முடியாது. ஆனால் அப்படி நடக்கக்கூடாதுன்னு கொஞ்சமாவது நம்ம யோசிக்கலாம்ல. இல்லை அதுக்கு ஆதரவாக ஏதாவது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஏதாவது பண்ணலாம் இல்லைன்னு தோணுது. அவ்வளோதாங்க. இங்கே இவ்வளோ என்ஜாய் பண்ணுற இடத்துக்கு நடுவில் இந்த விமானத்தை பார்த்து ரொம்ப கத்தி கூச்சல் போட்டாங்க.
Get on my head.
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 Get on my head. Get on my head. Get on my head. Get on my head. Get on my head. Get on my head. Get on my head. Get on my head. Get on my head. Get on my head.
Present a beautiful pulsating heart to the people of Chennai with love, Sarang.
ஆர்ச் போட்டு காட்டுறாங்க, ஆர்ச் போட்டு காட்டுறாங்க.
Oh my!